kalayarkoil வரலாற்றில் மிக முக்கியமான ஒரு ஊர் அப்படின்னா காளையார் கோயிலை சொல்லலாம். ஆன்மீக ரீதியாகவும் சரி, இலக்கிய ரீதியாகவும் சரி, புராண ரீதியாகவும் சரி, தொன்ம ரீதியாகவும் சரி, வரலாற்று ரீதியாகவும் சரி, மிக மிக சிறப்பு வாய்ந்த ஒரு ஊர் அப்படின்னா நம்ம காளையார் கோயிலை சொல்லலாம். சிவகங்கை மாவட்டம் நம்முடைய வேலுநாச்சியார் அவர்களுடைய ஆளுகைக்குட்பட்ட அந்த இடத்துல வேலுநாச்சியாருக்கு வலதுகரமாகவும் இடதுகரமாகவும் இருந்தவர்கள் நம்முடைய பெரிய மருது, சின்ன மருது, மருது சகோதரர்கள். ஏன் இதை சொல்கிறேன்னா, 18ஆம் நூற்றாண்டு மிக பழமையான இந்த காளையார் கோயிலை காப்பாற்றிய பெருமை மருது சகோதரர்களுக்கு தான் உண்டு. அதுவும் ஆற்காடு நவாப்பிடமிருந்தும் பிரிட்டிஷ்காரர்களிடமிருந்தும் இந்த கோயிலை காப்பாற்றியவர்கள் யார் என்று சொன்னால் மருது சகோதரர்கள். அதிலும் குறிப்பாக பெரிய மருது, அதாவது மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலை போல ஒரு கோயிலை கட்ட வேண்டும் என்று அவர்களுக்கு ஒரு ஆசை. அதே போல சொன்ன மாதிரியே காளையார் கோயிலை அவர்கள் கட்டினார்கள். அதே மாதிரி ஒரு அழகான தேரை உருவாக்க வேண்டும் என்பதும் அவங்களுடைய ஆசை. அந்த கோயிலுக்கு ஒரு தேரையும் மருது சகோதரர்கள் உருவாக்கினார்கள். அந்த கோயில் கோபுரத்திலேருந்து பார்த்தீங்கன்னா மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் கோபுரமே தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு அந்த பக்கம் மதுரை, இந்த பக்கம் சிவகங்கை அப்படின்னு ஒரு அந்த நிலவியல் அடிப்படையில் அந்த ஊர் அமைந்திருக்கிற இடமே மிகவும் சிறப்பு அப்படின்னு நம்ம சொல்லலாம்.